எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேத்து நம்ம படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அருமையா சொன்னீங்க. அம்மா நேத்து உங்களுக்கு ஒரு வீட்டு பாடம் கொடுத்தனே, செஞ்சுட்டு வந்தீங்களா? எடுங்க பாப்போம். உங்க பேர் எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதிட்டு வர சொன்னேன் இல்லையா? எழுதிட்டு வந்தீங்களா எல்லாரும்? அருமை, எல்லாருமே எழுதிட்டு வந்திருக்கீங்களே, காமிங்க பாப்போம். அம்மாவுக்கு தெர்ற மாதிரி காமிங்க. அருமை. இப்ப வச்சுக்கோங்க, நீங்க கீழே வச்சுக்கோங்க. இப்ப உங்க பேர்ல நம்ம தமிழ் எழுத்துக்கள்ல படிச்சோம் இல்லையா? உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், இந்த மூன்று எழுத்துக்களும் நம்ம படிச்சோமா? அந்த எழுத்து இல்லாம புதுசா சில எழுத்துக்கள் உங்க பேர்ல வந்திருக்கும் பாருங்க. எல்லாரும் பாருங்களேன் அவங்க உங்க பேரை. யாருக்கெல்லாம் வந்திருக்கு அவங்க மட்டும் கை தூக்குங்க. அருமை, இவ்வளவு பேருக்கு வந்திருக்குதா? உங்க பேரை சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. அதுல எந்த எழுத்து புதுசா வந்திருக்கு? ஸ்ரீ. ஸ்ரீங்கிற எழுத்து புதுசா வந்திருக்குது. நீங்க சொல்லுங்க, உங்க பேர் என்ன? பூஜா ஸ்ரீ. அதுல எந்த எழுத்து வந்திருக்கு? ஓ, ரெண்டு எழுத்து வந்திருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன? அது முதல் எழுத்து ஜா, அடுத்தது ஸ்ரீ. அருமை. நீங்க சொல்லுங்க தம்பி, உங்க பேர்ல தமிழ் எழுத்துக்கள் இல்லாம வேற ஏதாவது எழுத்து வந்திருக்கா? வரலையா? நீங்க சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க. அதுல என்ன எழுத்து வந்திருக்கு? ஜோங்கிற எழுத்து வந்திருக்குது. நீங்க சொல்லுங்க. அருமை. உங்க இதுல என்ன எழுத்து வந்திருக்கு? யோ தான் நம்ம படிச்சிருக்கிறோமே. நம்ம யோ வந்து எந்த வரிசையில வரும்? ஓகார வரிசையில வரும் இல்லையா? மறந்துட்டீங்களா? அது வந்து நம்ம தமிழ் எழுத்து தான், சரிங்களா? நீங்க சொல்லுங்க. உங்க பேர்ல சொல்லுங்க. ஷா. அருமை அருமை. நீங்க சொல்லுங்க ஜெகப்பிரியா. ஜே. அருமை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி நம்ம நண்பர்களோட பேர்ல நிறைய பேர்ல தமிழ் எழுத்து இல்லாம வேற ஒரு எழுத்து புதுசா வந்திருக்கு இல்லையா? வந்திருக்கல, அதுக்கும் ஒரு பேர் இருக்கு. அது என்ன எழுத்துனா வடமொழி எழுத்துக்கள். சொல்லுங்க பாப்பா, வடமொழி. அதை தான் நம்ம நேத்து படிச்சோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? வீட்டுல போய் படிச்சு பாத்தீங்களா?
அருமை. இப்ப அதை வச்சுதான் நம்ம ஒரு விளையாட்டு விளையாட போறோம். எல்லாரும் விளையாட தயாரா இருக்கீங்களா? விளையாட்டுன்னா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்ல? விளையாடலாமா? அருமை அருமை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா விளையாட்டோட பேரை யாரு தான் கண்டுபிடிக்க போறீங்க? நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. பள்ளிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு கடைக்கு போயிட்டு வந்தேன், சரியா? அது என்ன கடைனா இனிப்பு கடை. இனிப்புகள்லாம் விற்பாங்க பாத்தீங்களா? அந்த கடைக்கு போயிட்டு அம்மாவுக்கு பிடிச்ச ஒரு 2 வகையான இனிப்புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது என்னன்னு பார்க்கலாமா? ஆமா, அதுல இருந்து தான் இந்த விளையாட்டோட பேரு வரப்போகுது. இங்க பாருங்க, அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, பாதுஷா. இன்னொன்னு அம்மாவுக்கு இது இன்னும் ரொம்ப பிடிக்கும். ஜிலேபியையும் பாதுஷாவையும் பார்த்தோன்னு எல்லாருக்கும் வாயில எச்சி ஊறுதா? உடனே சாப்பிடணும் போல இருக்கா? நம்ம இந்த விளையாட்டை விளையாண்டு சாப்பிடலாமா? சாப்பிடலாமா? இது என்ன சொல்லுங்க? இப்ப இதுல இருந்து தான் இந்த விளையாட்டோட பேரு வருதுன்னு சொன்னா அப்ப என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஜொஃபீரா சொல்லுங்க.
பாதுஷா ஜிலேபி.
சரி, பாதுஷா ஜிலேபிங்கிறது சாதாரண ஒரு சொல்லா இருக்கு. அதே விளையாட்டோட பேரா இருந்தா எப்படி வரும்? நீங்க சொல்லுங்க.
பாதுஷாவா ஜிலேபியா?
அருமை. எப்படி வரும்? பாதுஷாவா ஜிலேபியா? இப்ப விளையாடலாமா நம்ம? பாதுஷாவா ஜிலேபியா? இந்த விளையாட்டை நம்ம விளையாட போறோம். இந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு நம்ம இரண்டு குழுக்களா என்ன பண்ண போறோம்? பிரிய போறோம், சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம அப்சானா இருக்கா பாத்தீங்களா? கையை தூக்குங்க அப்சானா. அப்சானால இருந்து இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் பாதுஷா குழுவினர். ஓகே, சரியா? அப்சானாவுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய எல்லாருமே ஜிலேபி குழுவினர், சரிங்களா? இல்ல மாத்திக்கலாமா? வேணாம்ல, இப்படியே இருக்கீங்களா? நீங்க பாதுஷா, நீங்க ஜிலேபி. விளையாடலாமா? விளையாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அது என்ன விளையாட்டு, எப்படி விளையாடுறதுன்னு அம்மா சொல்லி தரட்டுமா? இப்போ இது என்ன விளையாட்டு அப்படின்னு சொன்னா, எழுத்துக்கள் எல்லாம் படிச்சோமா? அந்த வடமொழி எழுத்துக்களை எல்லாத்தையும் அம்மா ஒரு பெட்டிக்குள்ள போட்டு வச்சிருப்பேன். அதுல முதல்ல பாதுஷா குழுவிலிருந்து ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு எழுத்தை எடுத்து, எப்பயுமே எந்த குழுவில் எடுக்கிறாங்களோ அவங்களே தானே சொல்லுவாங்க அந்த எழுத்து என்னன்னு. ஆனா இந்த விளையாட்டுல அப்படி இல்லையே, யார் எடுக்கிறாங்களோ உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய குழுவினர்கிட்ட அந்த எழுத்தை காமிச்சு அது என்னன்னு கேட்கணும். அந்த எழுத்து என்னன்னு சொல்லிட்டு சரியா சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு 2 மதிப்பெண்கள், சரிங்களா? அவங்க காமிக்கிற எழுத்து உங்க யாருக்குமே தெரியலன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், உங்க குழுவுல இருக்கவங்கள்ட்ட அந்த எழுத்தை காமிக்கலாம். காமிச்சோடனே உங்க குழுவில் இருக்கிறவங்க அந்த எழுத்து என்னன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு மதிப்பெண்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்த வாய்ப்பு தானே உங்களுக்கு வந்திருக்கு, அதனால உங்களுக்கு ஒரு மதிப்பெண். சரிங்களா? அதுக்கப்புறம் வாய்ப்பு யாருக்கு போயிடும்? அடுத்த குழுவினர் ஜிலேபி குழு. இப்ப நீங்க ஒரு கார்டை எடுக்கணும், ஒரு அட்டையை எடுக்கணும். அந்த அட்டையில என்ன எழுத்து எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும்? பாதுஷா குழுவினர்கிட்ட கேட்கணும். நீங்க எல்லாரும் சரியா சொல்லிட்டீங்கன்னா 2 மதிப்பெண். அப்படி நீங்க சொல்லலைன்னா வாய்ப்பு யாருக்கே போயிடும்? அவங்களுக்கே போயிடும். அப்ப அவங்க சரியா சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு மதிப்பெண். இப்ப யாருமே எதுவுமே சொல்லலைன்னா என்ன ஆகும்? யாருக்குமே மதிப்பெண்ணும் இல்லை, யாருக்குமே பாதுஷாவும் இல்லை, ஜிலேபியும் இல்லை. எல்லாமே யார் எடுத்துக்குவ? அம்மாவே எடுத்துக்குவ. சரிங்களா? விளையாடலாமா? எல்லாரும் தயாரா இருக்கீங்களா? இப்ப பாருங்க, விளையாடுறதுக்கு அம்மா தயாராயிட்டா, நீங்க தயாராயிட்டீங்களா? நம்ம விளையாட்டோட பேர் என்ன? பாதுஷாவா ஜிலேபியா? விளையாடலாமா? இப்ப இந்த பெட்டிக்குள்ள நிறைய வடமொழி எழுத்துக்களை அம்மா எழுதி வச்சிருக்கிறேன். இதுல இருந்தா நீங்க எடுக்க போறீங்க. சரிங்களா? இப்ப வாங்க, பாதுஷா குழுவில இருந்து ஒருத்தவங்க வாங்க. நிதிஷ்குமார் ஒரு கார்டை எடு, அட்டையை எடுங்க.
இது என்ன எழுத்து?
அருமையா சொன்னாங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. உட்காருங்க நீங்க. இப்ப சரியா சொன்னாங்க இல்லையா? எந்த குழுவினர் சரியா சொன்னாங்க? ஜிலேபி குழுவினர். சொல்லுங்க நீங்க. அப்ப அவங்களுக்கு எத்தனை மதிப்பெண் கொடுத்துடலாமா? அருமை. இப்ப பாருங்க, இப்ப எந்த குழுவினருக்கான வாய்ப்புனா ஜிலேபி குழுவினருக்கான வாய்ப்பு. வாங்க ஸ்ரீ மகாவித்யா, ஒரு அட்டையை எடுத்து காமிங்க. எல்லார்ட்டையும் ஃபர்ஸ்ட் காமிங்க முதல்ல. இப்ப யார்கிட்ட நீங்க கேட்கணும்னா
பாதுஷா.
கேளுங்க.
இது என்னது? இது
சரியா சொன்னாங்க. எல்லாரும் கரவொலி எழுப்புங்க. அவங்க சொன்ன உடனே உங்களுக்கு கஷ்டமாயிருதா? ஐயோ அவங்களுக்கு 2 மார்க் போயிருதேன்னு. அப்புறம் ஏன் சோகமாவே இருக்கீங்க? அவங்க கரெக்டா சொல்லிட்டா டக்குன்னு என்ன பண்ணணும்? கிளாப் பண்ணணும் இல்லையா? சரி, சரியா சொன்னாங்க. அதை வச்சுட்டு நீங்க உட்காருங்க. இப்ப பாதுஷா குழுவினருக்கு எத்தனை மதிப்பெண்கள்னா 2 மதிப்பெண்கள். சரிங்களா? அடுத்தது யாருடைய வாய்ப்பு? பாதுஷா குழுவினரோட வாய்ப்பு. வாங்க இந்துஜா, வாங்க. வந்து நீங்க ஒரு அட்டை எடுங்க.
சொல்லுங்க ஜிலேபி குழுவினர் சொல்லுங்க, இது என்னன்னு? சரியா சொன்னீங்க. நீங்க உட்காருங்க போய். இப்ப ஜிலேபி குழுவினர் சரியா சொன்னாங்க இல்லையா, அதனால அவங்களுக்கு எத்தனை மதிப்பெண்கள்? 2 மதிப்பெண்கள். இப்ப வந்து ஜிலேபி குழுவினருக்கான வாய்ப்பு. வாங்க பூஜா ஸ்ரீ வாங்க, சீக்கிரம் வாங்க. வந்து ஒரு அட்டையை எடுங்க. இப்ப பாதுஷா குழுவினர் சொல்லுங்க, இது என்னன்னு? சரியா சொன்னாங்களே, எல்லாரும் கரவொலி எழுப்புங்க. நீங்க வச்சுட்டு உட்காருங்க. இப்ப பாதுஷா குழுவினருக்கு 2 மதிப்பெண்கள். 2 குழுவினருமே சமமான மதிப்பெண்களே வந்துகிட்டு இருக்காங்க. அடுத்து யாருக்கு இந்த வாய்ப்பு? பாதுஷா குழுவினருக்கு. வாங்க சஞ்சனா வாங்க. இப்ப அடுத்து யாருக்கான வாய்ப்பு? பாதுஷா குழுவினருக்கான வாய்ப்பு. ஜீவலட்சுமி வாங்க, ஒரு அட்டையை எடுங்க. இப்போ ஜிலேபி குழுவினர் சொல்லுங்க, இது என்னன்னு? சரியா சொன்னாங்கல்ல, கரவொலி எழுப்புங்க. நீங்க உட்காருங்க வச்சுட்டு. இப்ப ஜிலேபி குழுவினருக்கு 2 மதிப்பெண்கள். அடுத்த வாய்ப்பு ஜிலேபி குழுவினருக்கு போகுது. ஜொஃபிரா வாங்க, ஒரு அட்டையை எடுங்க. இப்ப பாதுஷா குழுவினர் சொல்லுங்க, இது என்னன்னு? சரியா சொன்னாங்க. வச்சுட்டு நீங்க உட்காருங்க. இப்ப பாதுஷா குழுவினருக்கு 2 மதிப்பெண்கள். அடுத்த வாய்ப்பு பாதுஷா குழுவினருக்கு வருது. சிவதீக்ஷா வாங்க. சிவதீக்ஷா எடுங்க இப்போ. காமிங்க. இப்ப ஜிலேபி குழுவினர் சொல்லுங்க. ஜோவா ஜோவா ரெண்டு பேர் சொல்றியே அழகி. சரியா சொன்னாங்க இல்லையா? நீங்க எல்லாருமே கை தட்டலாமே. வச்சுட்டு உட்காருங்க. சரியா சொன்னாங்க. இப்ப ஜிலேபி குழுவினருக்கு 2 மதிப்பெண்கள். இப்ப 2 குழுவினருமே ரொம்ப அழகா பண்ணீங்க. 2 குழுவினருமே நல்லா அருமையா விளையாடுனீங்க. இப்ப நீங்க 2 பேருமே என்ன மதிப்பெண்கள்னு பாத்திரலாமா? மொத்த மதிப்பெண் எவ்வளோன்னு பாத்திரலாம். இப்ப பாருங்க, பாதுஷா குழுவினரும் 8 மதிப்பெண், ஜிலேபி குழுவினரும் 8 மதிப்பெண்கள். அப்ப இப்ப 2 குழுவுமே எப்படி வாங்கியிருக்கீங்க? சமமான மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க. இதுல சந்தோஷம் தானே உங்களுக்கு? அப்ப எல்லாரும் சேர்ந்து நல்லா சத்தமா ஒரு கை தட்டிக்கலாமே.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த விளையாட்டு மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? வடமொழி எழுத்துக்கள். வடமொழி எழுத்துக்கள் தானே நம்ம விளையாண்டோம். அப்ப வடமொழி எழுத்துக்கள் உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருச்சு இல்லையா? உங்களுக்கு அம்மா இன்னொரு வீட்டு பாடம் கொடுக்குறேன், சரிங்களா? இப்போ உங்க பேர் எழுதிட்டு வந்தீங்க இல்லையா? உங்க பேர்ல வடமொழி எழுத்துக்கள் வந்தது இல்லையா? அந்த மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்க அம்மா, அப்பா, உங்க தங்கச்சி, அக்கா அவங்க பேரையும் நாளைக்கு எழுதி எடுத்துட்டு வரணும். அதுல யாரோட பேர்ல இந்த வடமொழி எழுத்துக்கள் வருதுன்னு பார்க்கலாமா? பாப்போமா? அந்த வீட்டு பாடத்தை செஞ்சுட்டு வந்துருங்க. இப்ப நம்ம விளையாண்ட விளையாட்டுல இருந்து வடமொழி எழுத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதையே நம்ம என்ன பண்ண போறோம்? பயிற்சி புத்தகத்துல எழுத போறோம். இப்ப எல்லாரும் உங்க பயிற்சி புத்தகத்தை எடுங்க. இப்ப பயிற்சி புத்தகத்துல நம்ம வடமொழி எழுத்துக்களுக்கான பயிற்சிகளை செஞ்சோம் இல்லையா? எல்லாருமே அருமையா அழகா செஞ்சீங்க. நன்றி குழந்தைகளே.